அனைத்து பிரச்சினைகளுக்கும் ஒரே தீர்வு Abirami Anthathi பாடல். சென்னியது உன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடி யாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உன் தன் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறும் வண்ணம் கருதுகண்டாய் கமலா லயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும். துதியுறு சேவடி யாய் சிந்துரானன சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல். அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத் தோன் சுந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கறுத்தனவே. கறுத்தன எந்தை தன் கண்ணன் வண்ணக் கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர். திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென்முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்ப துன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதா மறையின். ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே.